மழை பெய்ய துவங்கியுள்ளது. பலத்த காற்றும் வீச துவங்கியுள்ளது. படிப்படியாக இந்த மழையின் அளவும் காற்றின் வேகமும் கூடும். அடுத்து வரும் 36 மணி நேரத்திற்கு, அதாவது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மதியம் வரை வட தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான இடங்களில் மழை பெய்யும். மேலும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன மற்றும் மிக கனமழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் மிகவும் பலத்த மழை பெய்யக்கூடும். மேலும் இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். கடல் அலை சீற்றம் இயல்பை விட 1 மீட்டர் அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இந்த புயல் கரையை கடந்த பிறகு அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் புயல் கரையை கடந்த பிறகு பலத்த காற்றானது மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். மழையும் கன மற்றும் மிக கனமழை பெய்யக்கூடும். அடுத்து வருகின்ற அதே போன்று 12 மணி நேர அளவிற்கு, அதாவது புயல் கரையை கடந்த பிறகு உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன மற்றும் மிக கனமழை பெய்யக்கூடும். காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். பொதுமக்கள் அரசு மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மைத்துறை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைத்து பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Sir, one more sir, one more repeat, one more repeat.
Sir, one more sir. Ji,
location வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. ஸ்லோவாக தான் சிஸ்டம் நகர்ந்துட்டு இருக்கு. It takes time slowly to
sir, இப்போ கரெக்டாக எந்த இடத்துல மையம்?
380 kilometre east of Chennai
east.
போயிடலாமா சார்?
வருகிறது வந்து தற்பொழுது வந்து ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த மாதிரி இதுவாகிட்டு இருக்கு. ஸ்லோவாக தான் வரும், ஸ்லோவாக தான். 11 கிலோமீட்டர் வேகத்தில் கடந்த 6 மணி நேரத்தில் 11 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நகர்ந்துருக்கு. ஆனால் கரையை நடக்கும்போது ஸ்லோவாக தான் இருக்குது. அந்த நிகழ்ச்சி வந்து இதுவாக இருக்கும், தொடர்ந்து தொடர்ந்து செல்லும்.
சார்,
ஆஃப்டர்நூன்லேருந்து கரை துவங்கும். ஆமாம், கரை
சார், இந்த 11 கிலோமீட்டர் வேகம்னு சொன்னாங்கல்ல, அது குறையக்கூடுமா இல்லை கூடுமா?
கரையை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற வேகம் இப்பொழுது கடந்த 6 மணி நேரத்தில் அந்த கரை நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து.
அதிதீவிர புயல் வார் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை 2:30 மணி நிலவரப்படி சென்னைக்கு கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து இன்று, அதாவது டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி மதியம் சென்னைக்கு அருகே கரையை கடக்கும். இதன் காரணமாக தெற்கு ஆந்திரா, வட தமிழகம், புதுவையில் பரவலாக மழை பெய்து வருகிறது. படிப்படியாக இந்த மழையின் அளவு அதிகரிக்கும். அடுத்து வரும் 36 மணி நேரத்திற்கு, அதாவது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நண்பகல் வரை தெற்கு ஆந்திரா, வட தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் கன மற்றும் மிக கனமழை பெய்யக்கூடும். மேலும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிகவும் பலத்த மழை பெய்யக்கூடும். மேலும் இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது பலத்த காற்றானது மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். கடல் அலை சீற்றம் இயல்பை விட 1 மீட்டர் அதிகமாக இருக்கும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இந்த புயல் கரையை கடந்த பிறகு அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் கன மற்றும் மிக கனமழை பெய்யக்கூடும். காற்றானது மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே சமயத்தில் உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் பலத்த காற்றானது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். பொதுமக்கள் அரசு மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை துறை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைத்து பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.